எங்க அப்பாவாலேயே முடியலன்னா ஈசி சார் பத்து நிறார் எங்களை எல்லாம் வழிகாட்டிய ஒரு தலை நகைச்சுவை இலக்கியவாதி சண்முக ஐயா பேசினாங்க எனக்கு என்ன ஒரே சந்தோஷம்னா சண்முக சார் துறவு பற்றி பேசுனார் அதுதான் நாங்கள் ரெண்டு பேரும் அமெரிக்கா போனோம் அப்போ ஜெர்மனியில் ஒரு நாலவர் நின்னோம் அது பிராங்க ஏர்போர்ட் நின்றுட்டு இருக்கும்போது ஐயாவை பார்க்கறேன் முகம் இப்படி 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 ஏர்போர்ட்ல சிரிப்பா இருந்தது வேடிக்கை பார்க்கற தப்பு இல்லை நானே கேட்டேன் ஐயா இந்த துறவரம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அது ஜெர்மனி வராதவன் நினைச்சு பாக்கிறது அவனுக்கு இந்தியாவில் ஏதோ ஒரு கிராமத்திலே சொல்லி நிறுகிறானுங்க இங்க வந்து பார்க்கணுமே ஐயா நீங்க நீதிபதி அவர்களே நீங்க முன்னுரையில் சொன்னது தான் திருவள்ளுவரின் திருக்குறள் இன்றும் பேசப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன என்றால் அந்த நூலுக்கோ அந்த கருத்துக்கோ இன்றும் தேவைப்படுகிறது அவ்வளவுதான் இப்ப திருவள்ளுவர் காலத்தில் துறவு பத்தி சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறமும் அந்த புக்கை தான் காணும் ஏன் தேவைப்படல திருக்குறள் இன்றும் நிலைத்து நிற்கிறது என்று காரணம் என்னவென்றால் அத சொல்லப்பட்ட கருத்துக்கள் நமக்கு இன்னும் தேவைப்படுகிறது இன்னும் தேவைப்படுகிறது என்றால் அது இல்லறதுக்கு தான் ம் வள்ளுவருங்க எதையாவது பார்த்து தான் எழுதியிருக்கணும் இல்ல அவரோட காலத்துல எதையாவது பார்த்திருக்காரு அவர் காலத்துல இருந்ததை பத்தி எழுதி இருக்காரு புலால் உண்ணாமை வள்ளுவர் எழுதி இருக்காரு அப்படின்னா அப்பவும் சாப்பிட்டு அர்த்தம் இல்ல கள்ளுண்ணாமை வள்ளுவர் எழுதி இருக்காரு அப்படின்னா டாஸ்மாக் அப்பவும் இருந்திருக்கு பிரண்மனை நோக்கா பேராண்மை வள்ளுவர் எழுதிருக்காரு அப்படின்னா நம்மளுங்க அப்பவும் வந்திருக்கான் அப்போ முனிவை துறவிகளை பற்றி வள்ளு அதை பற்றி கவலை இல்லை வள்ளுவன் சொன்ன துறவை பற்றி ஏற்றுக்கொண்டு துறவரம் இல்லை ஒரு துறவிக்கு இப்படிலாம் இருக்கணும் டூ டோன்ட் கொடுத்த பிறகு அது மாதிரி நடக்கிறவன் துறவி இல்லைங்க துறவிக்கு கோணார் ஒரு வேணாம் இப்படிலாம் இருக்கணும்னு சொன்னாதான் தான் துறவியா இல்லை ஆனால் இல்லறத்தானுக்கு தான் இதெல்லாம் சொல்லணும் அவனுக்கு ஒன்றும் தெரியல ஒன்றும் தெரியாதவனுக்கு வள்ளுவனுடைய தாக்கம் திருக்குறள் மொத்தமா சொன்னதே அதுதான் அதை விட்டுட்டு திருப்பியும் துற அதை சாமியாரங்களை பத்தி வள்ளுவர் சொன்னது கூட பார்த்தீங்கன்னா இல்லவத்தானுடைய கவலையை பற்றி தான் ஏமாந்திர போறேன்னு ஆமாங்க மழித்தலும் நீட்டலும் வேண்டாம் சொன்னாரா அடுத்து புலித்தோல் போர்த்திய பசுன்னு மாத்தி இது வந்து புலி பசுத்தோல் போர்த்தி வந்ததுன்னாரு அப்படின்னா அது துறவிகளுக்கு சொன்னது இல்லை இல்லதானுக்கு சொன்னது பிற்காலத்தில் நீங்க எப்படியும் போலிசாமியார் பின்னால போவானுங்க ஜாகிருத்தியா இருங்கடான்னு அர்த்தம் சார் பீர் சாமியார் சாமியார் பீடி சாமியார் வகவகையா சாமியார் சொத்து சேர்க்கறதுக்குன்னு ஒரு சாமியார் இருக்கார் அவர்கிட்ட போனால் சொத்து வாங்கலாம் குழந்தை வரம் தர்றதுக்குன்னு ஒரு பத்து சாமியா இருக்காரு தமிழ்நாட்டில் தான் வள்ளுவன் கவலைப்பட்டான் அதுதான் வையத்துள் வாழ்வாங்க வாழ்பவன் அதுதான் குடும்பம் எப்படி இருக்கணும்னு சொல்றாங்க குடும்பம் அவனுக்கு கவலை எல்லாம் குடும்பத்தாரை பற்றித்தான் துறவிகளை பற்றி கூட இல்லறத்தான் கவலைப்படணும் சார் இல்லறத்தானுடைய இதுல என்ன சொல்றான் நீ துறவிகளையும் நீதான் காப்பாற்ற வேண்டும் வறியவர்களையும் நீதான் காப்பாற்ற வேண்டும் துன்பத்திலே இருப்பவர்களையும் நீதான் காப்பாற்ற வேண்டும் துறவிகளையே காப்பாற்ற வேண்டிய பக்குவத்தில் இருக்க வேண்டும் என்று இல்லறத்தானுக்குத்தான் வள்ளுவன் அறிவுரை சொல்லுகிறான் என்று சொன்னால் அதான் ஒரு இல்லறத்தானுக்கு என்ன கடமை என்பதை தெளிவாக போட்டு கொடுக்கணும் பெற்றோர் மனைவி குழந்தை இந்த மூணு பேரையும் பத்திரமா பார்த்துக்கணும் முடியல அதுதான் விஷயம் அதனால தான் இன்னும் திருக்குறள் சார் இ இன்விடேஷன் அடிக்கிறோம் எல்லா திருமணத்துக்கும் ஜாதி வித்தியாசம் பார்க்காம இன்விடேஷன் அடிக்கிறோம் முதல்ல அதாவது குலதெய்வம் போட்டுடுறான் துணை இது துணைன்னு அடுத்தது என்ன போடுறான் அன்பும் மரணும் உடைத்தாயின் வாழ்க்கை பண்பும் பயனும் அது நம்ம சொல்ல மறந்துட்டா கூட பரிசுகாரனே போடுறான் வள்ளுவர் ஏன் அது சும்மா போடுற பிள்ளையார் சூழல்ல அதான் வாழ்க்கை அதுபடி நடக்கிறமா இல்ல தான் வள்ளுவம் இன்னும் தேவைப்படுது சார் எக்ஸாம் மாதிரியே ஆயிடுச்சுங்க வாழ்க்கை படிக்கிற பசங்களுக்காவது பரவாயில்லைங்க வாழ்க்கையில் வருஷத்துக்கு ஒரு எக்ஸாம் அதில் சிலபஸ் இருக்கும் இருந்து தான் கேள்வி வரும் சிலபஸ்ல இல்லாதது கேள்வி வந்தால் கேள்வி மட்டும் எழுதினா கூட மார்க் போடுவான் ஆமா இப்பெல்லாம் நிறைய வாட்டி அப்படிதான் வருது ஆனால் வாழ்க்கை அப்படி இல்லை ஆபீஸ் கிளம்புறோம் ஒய்ஃப் நடுவு ஹாலில் நின்று கேட்குறான் உங்க அம்மா அப்பா இன்னும் எவ்வளோ நல்லமா கூட இருப்பா சாய்ஸ் இல்லை உடனே பதில் சொல்லணும் இது சிலபஸும் கிடையாது அன்பும் மரணம் ஒன்றும் முடியாது வள்ளுவன் வந்து எப்பெல்லாம் தேவைப்படுறான் நாளுக்கு நாள் தேவைப்படுறான் ஏதோ ஒன்று மதிப்பிட்டு ஆஃபீஸுக்கு ஆபீஸுக்கு போயிட்டு சாயங்காலம் வரும்போது நட்ட நடில் அம்மா நிற்கிறாங்க உன் கொண்டாட்டியை கொஞ்சம் அடக்கி வைடான்றாங்க அதாவது நம்மளால எது எதெல்லாம் முடியாதோ எங்கள் அப்பா வாலியே முடியலன்னா ஈசி சேரில் படுத்துனுக்கிறார் முடியல சார் அன்பா இருங்கள் வள்ளுவர் சொன்னார் இருக்கமா இல்லை ஒய்ஃப் நம்ம நம்ம மூஞ்சி பார்த்து சொல்லுதுங்க உங்க தங்கச்சி எனக்கு பிடிக்கல அப்படின்னு நம்மளை சொல்லுது நம்ம என்னைக்காவது ஒய்ஃப் கிட்ட பார்த்து சொல்லியிருக்கோமா உன் தங்கச்சி பிடிக்கலன்னு ஒரு நியாயம் இருக்க ஒரு நியாயம் இருக்க வேணாமா குடும்பம் குடும்பமாக இருக்க வேண்டும் வள்ளுவனி கவலைப்பட்டான் அதனால்தான் இன்னைக்கும் வள்ளுவன் தேவைப்படுறான் ஏன் குடும்பம் குடும்பமாக இல்லை சார் என் ஒய்ஃபு வேலை செய்கிற இடத்துலங்க பெஸ்ட்டு விமன் அவார்டுன்னு கொடுத்துட்டாங்க இந்த போன மார்ச் மாதம் மகளிர் தினத்துக்கு அவன் பாருங்கள் பெஸ்ட்டு விமன் அவார்டு என் ஒய்ஃபு கொடுக்குறான் எங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல அது என்னென்னா அவங்க ஆஃபீஸில் வருஷம் வருஷம் ரொட்டேஷனில் ஒரு லேடிஸ் கொடுக்குறான் கொடுக்கணும் பெஸ்ட்டெல்லாம் கிடையாது சும்மா மகளிர் தினத்துக்கு ஒரு பொம்பளை கொடுக்கணும்னு கொடுக்குறான் அவங்க ஆஃபீஸில் மொத்தம் நாற்பது பேர் அதனால் ஒரு முறை வாங்கிட்டீங்கன்னா ரெண்டாவது வாட்டி ரொட்டேஷன் வர்றதுக்குள்ளே ரிட்டையர் ஆகிடுவீங்க அது கொடுத்தவன் சும்மா இல்லாமல் சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்து தொழிச்சிருக்கலாம் அவன் ஒரு புத்தர் சலையை கொடுத்துட்டான் புத்தர் சலையத்துன்னு என் ஒய்ஃபு வீட்டுக்கு வந்துடுச்சு வந்தவன் என்ன பண்ணிட்டா எங்கள் கிட்ட நான் தான் பெஸ்ட்டு விமன் இந்த இயர்னு ஆஃபீஸில் புத்தர் சிலை கொடுத்தாங்கன்னா எந்த மாமியாராவது ஒத்துப்பாங்களா சார் மருமகளை பெஸ்ட் விமன்னு சண்டை எங்கள் அம்மா ஏதாவது ஒரு சண்டை போண்டு புத்தர் வீ சில வீட்டுக்குள்ளே இருந்தால் வீடு ஆகாதுன்ட்ட ரெண்டும் சண்டை போட்டுக்குது நான் சாயங்காலம் போகிறேன் எங்கள் அம்மா முதல்ல அந்த சிலையை வெளில அனுப்பு புத்தர் வந்த இடம் வந்து உருப்பட எங்கள் அம்மாவுக்கு தெரியும் சார் எங்கள் அம்மா அதிகமாக படிக்காதவங்க அவங்களுக்கு புத்தர்லாம் என்ன வாழ்க்கை வரலாம்னு தெரியாது புத்தர் கேள்விப்பட்டிருக்காரு எங்கள் அம்மாவை பொறுத்தவரையும் புத்தர் யாருன்னு கேட்டால் அவர் வந்து நடுராத்திரி ஒய்ஃபையும் குழந்தையும் விட்டுட்டு வீட்டை விட்டு வெளில போனவர் அவ்வளோதான் நான் இதுக்காக எங்கள் அம்மா கிட்ட உட்கார்ந்து புத்தர் என்பவர் போதி மரத்துக்கு போனார் ஞானம் பெற்றார் எட்டு பேருண்மைகள் ஒன்று ரெண்டு மூணு அதெல்லாம் சொல்ல முடியாது சண்டை ஓடி நிற்குது ரெண்டுத்துக்கும் கடைசியில் நான் தான் என் கிட்ட என்ன பண்ணேன் சண்டை போடாதே ரெண்டு சண்டை எங்கள் அம்மா சண்டை நடுவில் சொல்கிறாங்க நான் சொன்னது உண்மையாயிடுச்சா அப்படின்னாங்க என்னென்ன புத்தர் வந்தால் வீடுக்கு சண்டை வரும்னு சொன்னோம்மா இப்போ வந்து அதாவது சண்டை ஆரம்பிச்சுதான் அவங்க தான் புத்தர் பாவமாக தான் இருக்காரு கட்சியில் நான் என் கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்மா நீ என்ன பண்ண புத்தர் சொல்லி ஆஃபீஸுக்கு எடுத்து போய்ட்டு உன் டேபிளில் வச்சுக்கோ போகிற எல்லாம் சொல்லு நான் தான் பெஸ்ட் விமன்னு எங்கள் அம்மாவுக்கு அது புரியாது அம்மா வள்ளுவர் இன்றும் தேவைப்படுகிறார் சார் தக்கா தக்க தக்காள்தொண்டார் பேணி அதெல்லாம் இன்னும் தேவைப்படுறார் இந்த வீட்டு குழந்தைங்களுக்குலாம் இந்த குரல் சொல்லிக் கொடுக்கணும் பொம்பளை பிள்ளைங்களை வளர்க்குறோமே இந்த குரல் சொல்லிக் கொடுக்கும் பொற்றா ஒழுக்கம் புரிந்த அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் சொல்லி கொடுக்கறதில்ல அதனால தான் அங்கே லைன் ஜாஸ்தியாக இருக்குது எங்க விவாகரத்து கோர்ட்டில் விட்டு கொடுக்குற தன்மை இல்லை ஏன்னா திருக்குறள் யாரும் படிக்கிறது இல்லை திருக்குறள் நமக்கு இன்னும் தேவைப்படுது ஒரு பொண்ணுங்க கேட்குறாரு அந்த பொண்ணுக்கிட்ட மா கல்யாணம் ஆகி ஆறு மாசம் தான் ஆகுது இதுக்குள்ள இந்த கோர்ட்டுக்கு வந்துட்டியம்மா ஜட்ஜுக்கு அந்த வயசுல குழந்தை இருக்கு வீட்டில் கொஞ்சம் யோசிச்சு பார்க்க கூடாதான்னு அந்த பொண்ணு ஜட்ஜை பார்த்து சொல்லுது நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சு நானே கேட்க மாட்டேன் அது யார் பேச்சுன்னு தான் இங்க வந்துருக்குது வார்த்தைகளில் சிக்கனம் காட்டியவன் வள்ளுவன் வார்த்தைகளில் சிக்கனம் காட்டியவன் வள்ளுவன் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்க அதில் நட்புக்குன்னு போட்ட அஞ்சு அதிகாரம் ஏன் தேவை நட்பு எப்படி ஒன்றாலும் இருக்கும் சம்பாதிக்கணுங்க அதை சொல்கிறான் வள்ளுவன் ஆனால் ஈத்துவக்கும் இன்பம் என்ற வார்த்தையை கண்டு சொன்னவன் வள்ளுவன் கொடுக்க பழகு நமக்கு அது வரவே இல்லை இன்னும் இந்த நாட்டில் தேவை நிறைய இருக்கு பிச்சைக்காரங்கூட நம்மால் பேச்சுவார்த்தை நடத்தலாம் உடம்பு நல்லா தானே இருக்குது டேய் அவன்தான் மானத்தை விட்டு பிச்சை எடுக்க வந்துட்டானே இருந்தால் போடு இல்லைன்னா விடு ஆம்பளைங்களாவது பரவாயில்ல யாராவது பிச்சைக்காரன் கேட்டால் இல்லைன்னு ஏன்னா உண்மையிலேயே இல்லை ஆனால் லேடிஸ் அப்படி இல்லை இல்லைன்னு சொல்லாதுங்க யாராவது கேட்டால் போயிட்டு அப்புறம் வாழணும் அப்புறம் வந்தால் சொத்தாக எழுதி வைக்க போகிற அவன் எப்போ வந்தாலும் ஊசி போன ஈத்துவக்கம் இன்னும் ஆக ஒரு அன்பும் மரணம் உடைத்தாயின் நில் வாழ்க்கை என்று சொல்லி வாழ்க்கையை கட்டுப்போக்காக எப்படி கொண்டு சொல்ல வேண்டும் என்று சொன்ன ஒரு நல்ல வாழ்க்கை நீங்கள் இல்லறத்திலே வாழ்ந்து விட்டால் துறவு பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லை துறவு உங்களுக்கு தேவை இல்லை நல்ல இல்லறத்தை நடத்தினாலே வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்ற நிலையை நீங்கள் அடைவீர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்